வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பவன் கல்யாணுக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன சம்பந்தம்? அமைச்சர் Sekarbabu கேள்வி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான Sekarbabu கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட ராஜா தோட்டம் தொகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டு வரும் புதிய குடியிருப்புகளில் இறுதி கட்ட பணிகளை ஆய்வு செய்தார். பெரியார் நகரம் பொது நூலகத்தில் CMDA சார்பில் கட்டப்பட்டு வரும் முதல்வர் படைப்பகம் மற்றும் ஜாவர் நகர் பகுதியில் TMDA சார்பில் கட்டப்பட்டு வரும் நூலகத்தையும் அமைச்சர் Sekarbabu ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து Sekarbabu செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது படைப்பகம் பணிகள் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்குள் உள்ளாக முடிக்கப்படும், மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். வடசென்னை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் 9 இடங்களில் இந்த படைப்பகம் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. ஒப்பந்தம் கூறப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் இறுதிக்குள்ளாக அந்த பணிகளை துவங்கி வைக்க உள்ளோம். தென் சென்னையில் 6 இடங்களில் இதுபோன்ற படைப்பகம் கொண்டு வருவதற்காக ஒப்பந்தம் விடப்பட்டுள்ளது. அதுவும் முடிவடைந்துள்ள தலைமைச் செயலகத்தில் முதல்வர் அதனை தொடங்கி வைத்துள்ளார். அந்த பணிகள் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திற்குள் உள்ளாக பயன்பாட்டிற்கு வரும். இந்த படைப்பகத்தின் நோக்கமே எல்லாருக்கும் எல்லா தமிழக முதல்வரின் சித்தாந்தத்தின் அடிப்படையில் வறுமை கோட்டின் கீழ் இருக்கும் மாணவர்களுக்கு வீட்டில் போதிய வசதி இல்லாமல் இருக்கும் படிக்கின்ற சூழலே இல்லாத மாணவர்கள் கல்வி மேம்பாட்டிற்காக முதல்வர் கொண்டு வந்த இந்த திட்டத்தால் படைப்பகம் தொடங்கப்பட்டு 6 மாதம் கூட நிறைவு பெறவில்லை. 6 மாணவர்கள் இந்த முறை நடத்த TNPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த முன்னணி சார்பில் நடைபெறும் முருகர் மாநாடு ஆன்மீகவாதிகளால் நடத்தப்படும் மாநாடு என நயினார் நாகேந்திரன் கருத்து குறித்த கேள்விக்கு ஆந்திராவில் இருக்கும் பவன் கல்யாணுக்கு தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தின் யோகிக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? இந்து சமய அறநிலைத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை. அறம் என்றாலே திருக்கோயில்களில் பணிகளை போதிப்பது, மனிதனை ஒழுங்குபடுத்துவது. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுகின்ற மாநாடு. இன்றைய அற்பர்களுக்கு தேவையான அனைத்தையும் இந்த துறை நிறைவேற்றுவதால் தான் இந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 117 முருகன் திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியுள்ளோம். 136 முருகன் கோயில்களை குடமுழுக்கு எடுத்து கொண்டிருக்கிறோம்.
பெருந்திட்ட வரைவின் காரணமாக எடுத்துக் கொண்ட 846 பணிகள் 1446 கோடி ரூபாய் செலவில் இதுவரை வரலாற்றில்லாத அளவிற்கு முருக பக்தர்களுக்கு அதிசயிக்கின்ற வகையில் திருப்பணி மேற்கொண்டு வருகிறோம். பழனியை சென்று பாருங்கள், அங்கு எவ்வளவு ரம்மியமாக சூழல் நிலவுகிறது. திருச்செந்தூர் நான் 1 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு குடமுழுக்கு உண்டான பணிகள் நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் அடுத்த மாதம் 14ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெற உள்ளது. தமிழ்க்கடவுள் முருகனுக்கு சிறப்பு சிறப்பு செய்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதுபோன்ற மக்கள் பிளவுபடுத்துகின்ற ஒரு சராசரி வைத்து நடத்துகின்ற மாநாடு தேவையற்றது. இப்பொழுது முருகன் கையில் எடுத்துள்ளோம். 2026இல் தமிழ்நாட்டு கையில் எடுப்போம் என நயினார் நாகேந்திரன் கூறுகிறார் என்ற கேள்விக்கு, ஏற்கனவே அவர் வேலை கையில் எடுத்து சுற்றி சுற்றி பார்த்தார்கள். அதன் பிறகு கிடைத்த விடை என்னவென்றால் பூஜ்ஜியம் தான். இந்த பூஜ்ஜியத்தை அளக்கக்கூடிய சக்தி சக்கரவர்த்தியில் எங்களுடைய முதல்வர் தான். அவர் பக்கத்தில் தான் தமிழ் கடவுள் முருகன் நின்று கொண்டிருக்கிறார். வடசென்னை பகுதியில் குடிநீர் ஏடிஎம்கள் சரிவர இயங்கவில்லை என்ற கேள்விக்கு, உடனடியாக அது சரி செய்யப்படும் விட்டது. எப்பொழுதுமே ஒரு திட்டம் தொடங்குகிறது என்றால் சிறு சிறு குறைபாடுகள் இது போன்ற சச்சரவுகளும் தொந்தரவுகளும் இருக்கத்தான் செய்யும். எந்தவித குறைபாடுகள் இருந்தாலும் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் குறை சொல்வதாக எடுத்துக் கொள்ளாமல் சுட்டிக்காட்டுகின்ற குறைகளையும் நிறைவு செய்வோம். காலையிலேயே எங்கள் கவனத்திற்கு வந்தது. உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அனுப்பி அந்த குறைகளை சரி செய்யப்பட்டது. அம்மா குடிநீர் திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டி உள்ளீர்கள் என அதிமுகவினர் விமர்சனம் செய்கிறார்களே என்ற கேள்விக்கு, மக்கள் தான் ஏற்றுக் கொள்ள வேண்டும். மக்களின் தீர்ப்பு விட்டு விடுகிறோம். எங்கள் இதுபோன்று மக்கள் அம்மா குடிநீர் திட்டத்தை இவர்கள் உருவாக்கினார்கள். அவர்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கு தகுந்த விடையளிக்க உள்ளோம். இது நல்ல திட்டம். 50 இடங்களில் இது வைக்கப்பட்டதால் மக்களின் வரவேற்பு பெற்றுள்ள மேலும் கூடுதலாக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். ஆகவே இந்த சிறப்பான திட்டம். ஏற்கனவே இதுபோன்ற திட்டத்தை அவர்கள் செய்திருத்தி இருந்தால் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என வைகோ செல்வம் கூறுகிறாரே என்ற கேள்விக்கு, திமுக கூட்டணி உறுதிமிக்க கப்பலை போன்றது. இந்த கப்பலை செலுத்துகின்ற மாலுமி பல்வேறு பூகம்பங்கள், புயல், மின்னல் உள்ளிட்டவற்றை சந்தித்து திமுக என்ற கப்பலை கரைக்கு சென்று வந்து ஜார்ஜி கோட்டையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியை நீண்ட தொடரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் திறமை மிக்க இந்த மாலுமி எட்டப்படும். கடல் மும்முரமாக இருந்தாலும் கடல் ஆண்மையை அரக்கினை இந்த ஆட்சி தொடர்வார்கள். எல்லாம் வல்ல முருகன் எங்கள் முதல்வருக்கு துணையாக இருப்பார் என்று நம்மளுடைய Sekarbabu குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு தகவலை குறித்து பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.